கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். வினாக்கள் விடை வினாயன் 239 பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும். வினாயன் 240 மாண்புமிகு உறுப்பினர் திரு KR Jayaram, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாநகராட்சி 257.4 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் 22,88,052 மக்கள் தொகை கொண்ட 100 வார்டுகளையும் கொண்ட மாநகராட்சியாகும். இம்மாநகராட்சியில் 2011ஆம் ஆண்டு இணைப்பிற்கு முந்தைய பகுதிகளில் 24/7 குடிநீர் திட்டப் பணிகள் 646.71 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு 85% பணிகள் முடிக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இத்திட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் தொகுதியில் உள்ள சோபா நகர், முருகன் கோயில் வீதி, சி வள்ளி நகர் மற்றும் பட்டம்மாள் கோயில் வீதி ஆகிய பகுதிகளுக்கு 17 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வார்டு எண் 27க்கு உட்பட்ட PRP garden பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த 9 மாதங்களாக மேற்படி குடிநீர் தொட்டி மூலம் 24 மணி நேரமும் சீராக குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. கோரத்தோட்டம் பகுதிக்கு புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வார்டு எண் 25க்கு உட்பட்ட காவலர் குடியிருப்பு பகுதியில் 19.80 லட்சம் லிட்டர் கொள்ளளவில் கட்டுமணியில் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் இம்மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கோரத்தோட்டம் பகுதிக்கு 24 மணி நேரம் குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்படும். தற்போது மாநகர் முழுவதுமாக 290 MLD குடிநீர் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு 142 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெயராம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாநகராட்சியில் 100 வார்டுகளில் 22 லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கிறார்கள். நாளொன்றுக்கு நபருக்கு 135 LPCD குடிநீர் விநியோகம் செய்தால் கூட 290 MLD மட்டுமே தேவைப்படுகிறது. மாநகராட்சியுடைய நேற்றைய தரவுகளின்படி பில்லூர் திட்டம் 1, 2, 3, சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம், குறிச்சி குனியமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்டம், கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டம், தொண்டாமுத்தூர் திட்டம் என 7 திட்டங்களின் வாயிலாக 320 MLD நேற்றைய வரை வரப்பட்டிருக்கிறது. நமக்கு மாநகராட்சிக்கு தேவை நாளொன்றுக்கு 135 LPCD கொடுத்தால் கூட 290 MLD தான் தேவைப்படும். 30 MLD தண்ணீர் கூடுதலாக வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட எனது சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் 3 முதல் 4 நாட்கள் வரையும், ஒரு சில ஒண்டிபுதூர் பகுதி, SAS colony பகுதி போன்ற பகுதிகளில் 8 முதல் 10 நாட்களுக்கு ஒரு முறையும் குடிநீர் வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மூன்றாவது குடிநீர் திட்டத்தை கடந்த 2024 பிப்ரவரி 11 அன்று திறந்து வைத்தார்கள். கோவை மாநகராட்சி பகுதிகளில் 24 மணி நேரம் குடிநீர் வழங்குவதற்காக 33 மேல்நிலை தொட்டிகள் கட்டப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது சில தொட்டிகள் முடிஞ்சிருப்பதாகவும் சில தொட்டிகள் முடியவில்லை. பெரும்பாலான தொட்டிகள் கடந்த 4 ஆண்டு காலமாக மந்தமான நிலை நடைபெற்று வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 100 வார்டுகளுக்கும் சமச்சீரான குடிநீரை ஒரு சில பகுதிகளில் 3 நாட்கள் 5 நாட்கள், ஒரு சில பகுதிகளில் 8 நாட்கள் 10 நாட்கள் வரை, குறிப்பாக எனது தொகுதியில் HAS colony, Ondipudur, Nandanagar போன்ற பகுதிகளில் வாரக்கணக்கில் ஆகிறது.
அவர் பேர் என்ன? காங்கிரஸ்காரர் பேர் என்ன?
அதை சீரான குடிநீர் வழங்க அமைச்சர் முன் வருவார் என்பதை பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று உரையாற்றிய போதும் சரி, அதற்கு முன்னால் உரையாற்றிய போதும் சரி, குடிநீர் விநியோகத்தை பற்றி ஆங்காங்கே எங்களுக்கு வரவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். உடனடியாக மாநகர ஆணையரை வர சொல்லி ஆணையரிடம் என்ன நடக்கிறது என்பதை கேட்டு அவரும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் நீண்ட விளக்கம்தான், கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், கூடலூர், வால்பாறை, காரமடை, கருமத்தம்பட்டி, மதுக்கரை ஆகிய 7 நகராட்சிகள் மற்றும் 33 பேரூராட்சிகள் உள்ளன. கோயம்புத்தூர் மாநகராட்சி 257.4 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் 22,88,052 மக்கள் தொகை கொண்ட 100 வார்டுகளையும் கொண்ட மாநகராட்சியாகும். இம்மாநகராட்சியில் 2011ஆம் ஆண்டு விரிவாக்கத்திற்கு முந்தைய பகுதிகளில் 24/7 குடிநீர் திட்டப் பணிகள் 646 கோடியே 71 லட்சம் கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு 85% பணிகள் முடிக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது மாநகர் முழுவதுமாக சிறுவாணி 1, பில்லூர் 2, பில்லூர் 1, சிறுவாணி, பில்லூர் 1, 2, 3, ஆலியார் மற்றும் பவானி ஆகிய 6 திட்டங்களிலிருந்து 325 MLD குடிநீர் பெறப்பட்டு நபர் ஒன்றுக்கு 142 லிட்டர் வழங்கி கொண்டு வருகிறோம். இங்கு நகராட்சிகளை பொறுத்தளவு நீங்கள் கோவையிலே நான் கேட்டேன், 60 சுயஸ் பணி நடைபெறுவது 60 வார்டுகளில் தான். மீதம் இருக்கிற 40 வார்டுகளில் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் குடிநீர் சீரான விநியோகம் தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் மாநகர ஆணையரை வரவழைத்து நீங்கள் பார்த்து விட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் சொல்லியிருக்கிற விளக்கம் இதுதான். எனவே கூடலூர் நகராட்சி 27 வார்டுகள், 29.98 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 38,859 மக்கள் தொகை கொண்டது. இதில் 14 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு குடிநீர் திட்டப் பணி முடிக்கப்பட்டு தற்போது நகராட்சிக்கு தேவையான 5.2 MLD குடிநீர் விநியோகம் உள்ளூர் ஆதாரங்கள் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 104 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. காரமடை நகராட்சி 27 வார்டுகள் 19.83 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 30,166 மக்கள் தொகை கொண்டது. இதில் 67 லட்சம் மதிப்பீட்டில் 9 குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு 6 பணிகள் முடிக்கப்பட்டு 3 பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது நகராட்சிக்கு தேவையான 4.99 MLD குடிநீர் பணி பவானி ஆற்றிலிருந்து பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 106 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. கருமத்தம்பட்டி நகராட்சி 27 வார்டுகளில் 27 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 35,062 மக்கள் தொகை கொண்டது. இதில் 3.9 கோடி மதிப்பீட்டில் 13 குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு 8 பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. 5 பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது நகராட்சிக்கு தேவையான 3.3 MLD Pillur கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 75 லிட்டர் வீதம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மதுக்கரை நகராட்சி 27 வார்டுகளில் 21.47 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மற்றும் 30,357 மக்கள் தொகை கொண்ட இதில் 3.45 கோடி மதிப்பீட்டில் 15 குடிநீர் திட்டப் பணிகள் எடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளன.
மற்றும் 38,859 மக்கள் தொகை கொண்டது.
தற்போது நகராட்சிக்கு தேவையான 3.8 MLD குடிநீர் பில்லூர் அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு நாள் ஒன்றுக்கு 303 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மேட்டுப்பாளையம் நகராட்சி 30